இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இரண்டு விஷயத்துக்கு இடையில பெரும் போட்டி. என்ன ரெண்டு விஷயம்? உண்மை, பொய். எது ஜெயிக்குதுன்னு பார்க்கணும். கலிலேயோ இருக்கார் இல்லையா, அவர் நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த விஞ்ஞானி. அவர் கண்டுபிடித்து சொன்ன ஒரு விஷயம், சூரியன் பூமியை சுத்தி வரல, பூமி தான் சூரியனை சுத்தி வருதுன்னு சொன்னாரு. மக்கள் நம்பினாங்க, சூரியன் இங்க உதிக்குது, இங்க மறையுது இல்லையா, அப்போ என்ன பண்ணுது, சூரியன் தான் இடம் மாறுகிறது என்று பூமி அப்படிதான் இங்க சொல்லிட்டு இப்படி யோசிச்சு வச்சிருந்தாங்க. ஆனால் கலிலேயோ சொன்னார், கிடையாது, சூரியன் தான் அப்படி நின்றுட்டு இருக்குது, பூமி தான் என்ன பண்ணுது, சூரியனை சுத்தி சுத்தி வருதுன்னு சொன்னாரு. மக்கள் மத்தியில பெரும் குழப்பமாகி போச்சு, இது என்ன இப்படிலாம் சொல்றாங்க, போறாங்க வராங்க. அப்ப திருச்சபை தலைவர்கள் என்ன பண்ணாங்க, கலிலேயோ கூப்பிட்டு, ஐயா அங்க வாங்க, மக்கள் மன் மனசு குழப்பத்துல இருக்குது, இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயம் சொல்லாதீங்க, நீங்க நீங்க போங்க, நீங்க சொன்னது உண்மை இல்லைன்னு சொல்லிட்டு போய் சொல்லுங்க போங்க என்று சொன்னாங்களாம் திரு அவை தலைவர்கள். அப்போ கலிலேயோ சொன்னாராம், ஐயா இப்போ நீங்க சொல்றீங்கன்னு சரி, உண்மையை நான் பொய்ன்னு நான் அந்த பிள்ளை நான் பொய் சொல்லட்டுமா, நான் சொல்றேன், நான் உண்மையை நான் பொய்ன்னு நான் அறிக்கையிடுவதால சந் பூமியும் சூரியனும் தன் செயல்பாட்டை மாத்திக்க போதா? உண்மை உண்மைதான், நான் சொல்லுவதாலே உண்மை பொய்யாக மாறிவிடாது என்று கலிலேயோ சொன்னாராம். சகோதரர்களே, அவர் சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. இங்க பாருங்க, ஏசப்பா உயிர்த்துட்டாரு என்று காவலாளி வந்து சொல்றாங்க பாருங்க பாப்போம். காவல் வீரர்கள் போயிட்டு நாங்க அவங்க என்ன பார்த்தாலும் அப்படியே சொல்றாங்க அங்க போயிட்டு. ஆனால் அங்க இருக்க என்ன பண்றாங்க, மரபு பரிசேயர், இயேசு பார்க்க ஆகாதவங்க, இப்படிலாம் போய் சொல்லாதீங்க, ஏசப்பாவுடைய உடலை உடம்ப சீடர்கள் வந்து திருடின்னு போயிட்டாங்கன்னு போய் சொல்லுங்க என்று காசு கொடுத்து சொல்ல வைக்கிறார்கள். உண்மையை நீ பொய்யாக்குவதால் உண்மை உண்மை ஆயிடுமா? நல்லா கவனிக்கணும். ஒரு டீம் என்ன பண்ணுது, பொய்யை சுமந்து கொண்டு போகிறது. ஒரு டீம் உண்மையை சுமந்து கொண்டு போகுது. இங்க பாருங்க பார்ப்போம், பெண்கள் கல்லறைக்கு போறாங்க, போய் கல்லறை காலியாகதை பாக்குறாங்க, ஓடி வர்றாங்க. ஏசப்பா எதிர்கொண்டு போய் அவங்களை வாழ்த்துகிறார்.
பார்த்து சொல்ற பாருங்க பார்ப்போம். இயேசு எதிர்கொண்டு அவரை போய் வாழ்த்தினாரு. அவர்கள் அவரை அணுகி அவருடைய காலடிகளை பற்றி கொண்டு பணிந்து நின்றார்கள். அடுத்தது, அஞ்சாதீங்க, பயப்படாதீங்க, என் சகோதரர்களிடம் போங்க, போய் சொல்லுங்க, அவர்களை கலிலேயாவுக்கு போக சொல்லுங்க, நான் அங்க வந்து அவர்களை பார்க்கிறேன். உண்மையை சொல்லி அனுப்புகிறான். உயிர்த்திட்ட போய் சொல்லுங்க போங்க என்று உண்மையை சுமந்து கொண்டு ஒரு குழு செல்கிறது. பொய்யை சுமந்து ஒரு டீம் போகுது. சகோதரர்களே, உண்மையை சுமந்து கொண்டவங்க போறாங்க. ஏசப்பா உயிர்ப்பை அங்க அறிவிக்கிறாங்க. அந்த அறிவிப்பை கேட்டு சீடர்கள் அப்போஸ்தலர்கள் மனதிடம் கொள்றாங்க. பெந்தகோஸ்து வாசகம் வாசிக்கிறோம் இல்லையா? நிவாசகம் கடவுள் ஏசப்பா உயிர்ப்பை அறிவிக்கிறாங்க. திருச்சபை இன்றைய வினாடி வரை நிலைச்சிருக்குது இந்த சமுதாய உலகத்துல. உண்மைக்கு வலிமை அதிகம், பொய்க்கு கிடையாது. பொய் அப்படியே வதந்தியா நின்று போயிடுது, அவள் தான் அவள் தான். சகோதரர்களே, உண்மை ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உண்மை செருப்பு போடுவதற்கு முன்பாக பொய்யை ஊரை சுற்றி வந்துடுதான் ஒரு பெரியவங்க சொல்லுவாங்க. உண்மை காலணி போடுவதற்கு முன்பாகவே பொய் ஊரை சுற்றிட்டு வந்துடுதான். பொய் போயிட்டு பொய் ரொம்ப ஃபாஸ்டா வந்து ரீச் ஆகும். உண்மை மெதுவாக தான் ரீச் ஆகும். கவரிங் நகை தான் டக்குன்னு என்ன ஆகும், போயிட்டு பளிச்சுன்னு தெரியும். தங்க நகை கொஞ்சம் மந்தமாக தான் தெரியும். உண்மை கொஞ்சம் மந்தமாக தான் தெரியும். அது வலிமை அதிகம், சக்தி அதிகம், வேல்யூ அதிகம். கவரிங்கு பார்த்தா பல பல தான், ஆனால் மதிப்பு கிடையாது. எனவே சகோதரர்களே, நாம் எந்த பக்கம்? உண்மையின் பக்கமா பொய்மையின் பக்கமா? பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக ஆண்டவருடைய கட்டளை. பொய் அழிவை தருவது, உண்மை வாழ்வினை தருவது. சிந்திச்சு பார்ப்போம். நாம் நம்ம இப்படி இப்படி யோசிக்கலாம், என்னங்க பிரதர், நம்மளாம் அவன் அவன் பொய்யும் புரட்டும் வாழ்ந்துன்னு இருக்கிறான், நல்லா தான் இருக்கிறான், உண்மையாக வாழறோம், க கஷ்டம் படுறோம், இருக்கட்டும். உண்மைக்கான பலன் ஆண்டவருடைய திரு கரத்தில் நமக்கு வந்து சேரும். பொய் ஈஸியா பரவும், நிலைக்காது, நிலைக்காது. உண்மை நிலைத்து நிற்கும், அழியாத வரம் பெற்ற உண்மை இருக்கும். சகோதரர்களே, நாம் உண்மை பக்கமா பொய் பக்கமா சிந்திப்போம். பாஸ்கா காலத்தில் அடியெடுத்து வைக்கிறோம் நாம. எனவே இந்த காலத்துல உண்மைக்கு சான்று பகரும் பிள்ளைகளாக வாழ முயற்சிப்போம். அதற்காக ஆண்டவரில் ஜெபிப்போம். ஜெபிப்போம்.